அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அற்புதமான நாள். கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம். இன்று மாலை ஆறு மணிக்கு மேல நாம் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வெற்றிலை தீபம். நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து செவ்வாய்க்கிழமை, நேத்தே நாங்க வெற்றிலை தீபம் ஏத்திட்டோம், இருந்தாலும் இன்னைக்கு நாங்க ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. தாராளமாக ஏத்தலாம். அதுவும் வெறும் வெற்றிலை தீபம் மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க வெற்றிலை தீபத்தோடு சேர்ந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு மஞ்சள் முடிச்சையும் நீங்க வைக்க போறீங்க. இதை பற்றிய விரிவான பதிவு நேத்தே நம்முடைய சேனல்ல நான் கொடுத்திருந்தேன். இந்த வெற்றிலை தீபம் ஏத்தும் பொழுது நிறைய பேர் கேட்கக்கூடிய மற்றொரு சந்தேகம், இதை நாங்க கோவில்ல போய் ஏத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுவதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வெற்றிலையோட காம்புகளை எடுத்து அந்த அகல்ல எண்ணெய் போட்டிருப்போம் அல்லது நெய் போட்டிருப்போம். அதுல நம்ம போட்டு அந்த தீபம் எரியும் பொழுது அந்த எண்ணெய் சூடாயிட்டு அந்த வெற்றிலை காம்புகளோட நறுமணம் அதை வந்து வரும். அதை வந்து நாம் நுகரணும். அதை நுகர் நுகரும் போது நல்ல ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். நீங்க ஆத்மார்த்தமா அந்த தீபத்தின் முன்பு அமர்ந்து நீங்க வந்து பிரார்த்தனை செய்யணும். அமைதியான சூழல்ல இதை செஞ்சீங்கன்னாதான் அது வந்து உங்களுக்கு அந்த முழு பலன் கிடைக்கும். இத்தகைய சூழல் உங்களுக்கு கோயில்ல கிடைச்சதுன்னா நீங்க தாராளமா கோவில்களிலும் ஏற்றலாம். இல்லைன்னா நீங்க வீட்லயே இந்த வழிபாடை தாராளமாக செய்யுங்க. அந்த மஞ்சள் முடிச்சுல என்னென்ன பொருள்லாம் இருக்குது, அதை நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விரிவான பதில்களும் அந்த பதிவுல இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்து பயனடைங்க. பொதுவாக வெற்றிலை தீபம் ஏற்றினாலே நாம் நினைத்தது வெற்றி அடையும். அதோட சேர்ந்து இந்த மஞ்சள் முடிச்சு நம்ம வைக்கும் பொழுது நூறு சதவிகிதம் இல்லை இருநூறு சதவிகிதம் நீங்க என்ன கேட்கறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். நன்றி.